பிரதமர் நரேந்திர மோடிக்கு பகிரங்க கொலை மிரட்டல் விடுத்த தென்காசி மாவட்ட திமுக செயலாளர் ஜெயபாலன் மீது போலீசார் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் உள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஜெயபாலன் சமீபத்தில் நடந்த கட்சி ஆர்ப்பாட்டத்தில் பாஜக தலைவர்களை கடுமையாக விமர்சனம் செய்து பேசியிருந்தார். அப்போது நாட்டின் பிரதமர் என்றும் பாராமல் மோடியை மிக மோசமாக ஒருமையில் விமர்சித்தார். அத்துடன் கொலை மிரட்டல் விடுவது போலவும் பேசி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தார். அதாவது மோடி இன்னொரு நரகாசுரன் என்றும் அவரை தீர்த்து கட்டினால்தான் தமிழகம் நன்றாக இருக்கும் என்று ஜெயபாலன் பகிரங்கமாக மேடையில் நின்று மைக் பிடித்து பேசியது ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் வீடியோவாக பரவி வருகிறது. திமுக கட்சியின் மாவட்ட செயலாளர் நாட்டின் பிரதமரை தீர்த்து கட்டினால்தான் தமிழகம் நன்றாக இருக்கும் என்று பேசுவது பல்வேறு தரப்பினர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் அவரது இந்த பேச்சுக்கு திமுக தலைமை இதுவரை எந்த விதமான ஒழுங்கு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதோடு சம்பவ இடத்தில் பாதுகாப்பில் இருந்த போலீசாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இவ்வாறு நாட்டின் பிரதமரை ஒருமையில் பேசியதோடு அவருக்கு கொலை மிரட்டல் விடுத்த ஜெயபாலன் மீது திமுக கட்சி தலைமையும் திமுக போலீசாரும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த வீடியோவை பார்த்த அனைவரது எதிர்பார்ப்பாக இருந்து வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.